வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு ஜீவராசி. ஜீவராசி என்பது அதாவது ராசிகளை இரு வகையாக பிரித்திருக்கிறார்கள், தேகராசி, ஜீவராசி. இந்த ஜீவராசியில் சனி, ராகு, கேது, சூரியன், செவ்வாய் இவர்கள் பயணிக்கும் பொழுது இயற்கை சீற்றம், டிசாஸ்டர் ஏற்படுகின்றது. இதை வருடப்பலன், அதாவது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான்கு கிரகங்கள் லக்னத்தில் நிற்கின்ற காலை ஆறு மணி என்று போட்டு பார்க்கும்பொழுது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், நான்கில் சனி மீனத்தில், ஏழில் குரு. இது போதும் நம்ம கணிப்புக்கு. அவர்கள் சொன்னது இந்த மாதிரி சனி, செவ்வாய், சூரியன். ஆக அன்றைய பலன் பார்த்து தான் நாம் இப்படி கணித்து விடுகிறோம். ஆனால் ஒரு வருடம் என்று வரும் பொழுது தனுசில் உள்ள சூரியன் நான்கு மாதம் கழித்து மீனத்திற்கு போகும், பிறகு நான்கு மாதம் கழித்து மிதுனத்திற்கு வரும், அடுத்த நான்கு மாதம் கழித்து கன்னிக்கு வரும். ஆக இந்த நான்கு சூழ்நிலைகளில் ஏதாவது ஏற்படலாம். அடுத்தது செவ்வாய் எடுத்துக்கொண்டால் ஒன்றரை மாதம் நகரம். ஆக ஆறு மாதம் ஆகும்போது செவ்வாய் சனியும் மீனத்தில் இருக்கும். அப்போ செவ்வாயும் சனியும் பார்வை கொடியது என்பார்கள். ஆக அப்பொழுதும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது அதிக கிரகங்கள் பூராட நட்சத்திரத்தில் நிற்கின்றது, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் நிற்கின்றது. அப்பொழுது என்ன, சுக்கிரன் மழைக்கான கிரகம். ஆக ஐந்து கிரகங்கள் இந்த மாதிரி நிற்கும் பொழுது மழையின் தாக்கம் அதிகமாக இருக்கலாம். அடுத்தது சூரியன் நான்கு பாகத்தில் வருகின்றது, இதுவும் நான்கு ராசியில் வருகின்றது, செவ்வாயும் நகர்கின்றது. ஆக செவ்வாய் ஆறு மாதமாகும் பொழுது மீனத்திற்கு வரும், அதிலிருந்து ஆறு என்பது மிதுனத்திற்கு வரும். அதாவது மிதுனத்தில் நுழையும் போது அதை ஆங்கிலத்தில் இங்கிரஷன், இங்கிரஸ் அப்படின்வாங்க. இந்த இங்கிரஸ் ஏற்படும் பொழுது சில மாற்றங்கள், விரும்பத்தகாத மாற்றங்கள் நிகழும். ஆக உங்களுக்கு அதை அதிசாரம் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அதிசாரத்தில் கிரகங்கள், ஆனால் அதிசாரம் என்று டைரக்டாக சொல்ல முடியாது. ஒரு ராசியில் என்டர் பண்ணுது, அவ்வளோதான். அதை இங்கிரஸ் என்று சொல்கிறார்கள். சில நிகழ்வுகள் நடைபெறும். ஆக நாம் அந்த ஒரு நாளை வைத்து மட்டும் சொல்லிட முடியாது. அது அன்றைய கணிப்பு, அவ்வளவுதான். வருடம் என்று பார்க்கும் பொழுது நகரும், அது பொது கணிப்பாக இருக்கலாம். ஆனால் நாம் அப்படி பார்த்தால் ப்ராக்டிக்கலாக எல்லாம் வர டயத்தில் எல்லாமும் நடக்கணும்ல. அதை நாம் வந்து அனுபவத்தால் தான் உணர முடியுமே தவிர இது இப்படி நடக்கும் என்று சொல்ல முடியாது. செவ்வாய் ஆனால் நெருப்பு சம்பந்தப்பட்டது, சனி ஆனால் நீர் சம்பந்தப்பட்டது, சூரியன் நெருப்பு சம்பந்தப்பட்டது. ஆக இது மூன்றின் தாக்கம் இருந்தே தீரும். ஆக நாம் ஜீவராசியில் இந்த மாதிரி கிரகங்கள், அதாவது நாம் ஒரு கிரகத்தை பாவி என்று சொல்லிவிடக்கூடாது. கிரகங்கள் அந்த மாதிரி கிரகங்கள் வரும் பொழுது சில நிகழ்வுகள் நிகழ்கிறது. அதாவது சனி, ராகு, கேது, சூரியன் இப்படி இப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர நாம் இதை நடைமுறையில் பார்த்தால்தான் தெரியும். இன்னும் ஒன்றையும் கவனிக்க வேண்டும். ஒருவர் சூரியன், அதாவது ரிஷப லக்னமாக இருந்து அவர் நாலாம் வீடு சூரியனாக இருந்து அந்த சூரியன் தனுசில் இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அப்பொழுது என்ன ஆகிறது என்றால், இவர் படிக்கும் காலம், அதாவது அவர் ஐம்பத்தெட்டில் பிறந்தால் குறைந்தது ஒரு எழுபத்தெட்டு என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த விருச்சிக ராசியில் உள்ள சனி எட்டாம் ராசி என்று வரும்போது மிதுனத்திற்கு போகும். ஆக அப்பொழுது இந்த நிகழ்வு நடந்து தானே ஆகும். அப்பொழுது அவர் காலேஜில் படிக்கும் காலத்தில் கல்வி சம்பந்தப்பட்டது நாலாம் இடம். அவர் ஊரில் இந்த கடினமான ஒரு வெள்ளப்பெருக்கை சந்திக்க நேர்ந்தது. குறைவடுகளெல்லாம் அடித்து சென்றது. ஆக வீடு அமைதலும் அப்படித்தான். இப்போ சிம்மராசி என்று சொன்னால் நான்காம் வீடு விருச்சிகம் வரும். அப்போ அவருக்கு அமையும் இடமானது பெரும்பாலும் நீரோட்டம் உள்ள இடமாக அமையும். அதிக நீரோட்டம் உள்ள, அதாவது வெள்ளம் சூழும் இடமாகத்தான் அமையும். அவர் அவர் நாட்டில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் போனாலும் சரி, இவர் மே மாதம் வெளிநாட்டில் போகும்போது அப்போதான் முதல் முறையாக மழை பெய்து அந்த கெனால்களில் ஓடியது. செயற்கையாக ஒரு கெனால் கட்டியிருப்பார்கள், அதில் ஓடியது. அடுத்தது அவர் வேறொரு மாநிலத்தில் செட்டில் ஆனார் என்று வைத்துக்கொள்ளும். அங்கேயும் அவர் அந்த மாதிரி வெள்ள ஓட்டம் இருக்கிற இடத்தில் தான் அவர் வீடு அமையும். அவர் பிறப்பு ஊர் தர்மபுரி என்றால், அன்னசாகரம் என்றால் அவர் வீட்டுக்கும் அவருக்கும் குறைந்தது ஒரு நூற்றம்பது தூரத்தில் ஏரி. அந்த ஏரி அந்த ஏரியை சார்ந்த அந்த ரோடு கோடிப்பள்ளம் என்ப கோடிப்பள்ளம் என்பார்கள். அப்பொழுது வெள்ளம் புரண்டு ஓடியது, ஏரி உடைந்து. ஆக இவருக்கு அந்த மாதிரி ஒரு பிராப்தி. அந்த நாலாம் இடம் வந்து விருச்சிகமாக இருக்கும்போது இந்த நீர் பிராப்தி, வெள்ள நீரோட்டம் அதிகம் உள்ளம. அதாவது அர்த்தம் என்னவென்றால், இவர் எங்கு தங்கினாலும் நீருக்கு பஞ்சம் இருக்காது, அவ்வளோதான் ஒரே சுருக்கமாக என்று சொல்ல வேண்டுமானால். ஆக இந்த ஜீவராசியும் டிசாஸ்டரும் கைகோத்து செல்கிறது அதன் அதன் கிரகங்கள் அந்த இடம் வரும் பொழுது. நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.